உரிய மாவட்ட செயலாளர் கம்பம் ராமகிருஷ்ணன் அவர்களே, எனக்கு முன்னால் நீண்ட உரையாற்றி அமர்ந்திருக்கிற நண்பர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, கூடியிருக்கிற ஆண்டிப்பட்டியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் ஆண்டிப்பட்டி வழியாக வந்து போயிருக்கிறேன். ஆனால் ஆண்டிப்பட்டியில் இவ்வளவு பெரிய கூட்டத்தில் பேசுகிற வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிற தலைமை கழகத்திற்கும், முதன்முறையாக வந்து பேசுகிற என்னை வரவேற்று காத்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிற அதே நேரத்தில் காலம் தாழ்ந்து வந்தமைக்காக என் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன்.